Hi மக்களே, welcome to the third reports. இன்னைக்கு நம்ம Madha Gaja Raja படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போறோம். சுந்தர் சியாக்கி இருக்கிற இந்த படத்துல விஷால், அஞ்சலி, வரலட்சுமி, சந்தானம், சோனு சுட், சுப்பராஜு, நிதின் சத்யா, சடகோபன் ரமேஷ், முன்னா சிமோன், ஜான் கோகேன்லாம் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ஷூட்டிங்கை ரொம்ப நாளைக்கே முன்னாடியே முடிச்சிட்டாங்க. சொல்ல போனா 2012 பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக வேண்டியது. ஆனா ஒரு சில பிரச்சனைகள்னால இவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு இந்த படம் தியேட்டர்ஸ்க்கு வர. ஒரு வழியா 13 வருஷம் கழிச்சு இந்த வருஷம் பொங்கலுக்கு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ வாங்க இந்த படத்தோட கதைக்கு போலாம். போலீஸ் ஆபீசரோட பையனா இருக்காரு மதகஜ ராஜாவா நடிச்சிருக்க விஷால். இவரு சொந்தமா கேபிள் டிவியை வச்சு நடத்திட்டு இருக்காரு. இதுக்கப்புறமா இவரு அஞ்சலிய பாக்குறாரு. பார்த்த உடனே லவ் வருது. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்படி ஸ்மூத்தா போயிட்டு இருக்கிற இவங்க லவ் ஸ்டோரியில விஷால்னால அஞ்சலிக்கு ஒரு பெரிய அவமானம் ஏற்படுது. அதனாலேயே இவங்க லவ் பிரேக்கப்பும் ஆயிடுது. அதுக்கப்புறம் நிறைய வருஷம் ஓடிடுச்சு. தன்னோட ஸ்கூல் டீச்சரோட பொண்ணு கல்யாணத்துக்கு போறாரு விஷால். அங்கதான் இவரோட ஃப்ரெண்ட்ஸை சந்திக்கிறாரு. என்னதான் பழைய விஷயங்களை சந்தானம், நிதின் சத்யாலாம் பேசியிருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் பெரிய பிரச்சனையில மாட்டிட்டு இருக்காங்க அப்படின்றத விஷால் கிட்ட சொல்றாங்க. அப்பதான் இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே ஒரு வில்லன் தான் இருக்காங்க அப்படின்னு தெரிய வருது. அது வேற யாரும் கிடையாது, சோனு சூட் தான். ஃப்ரெண்ட்ஸ்க்காக வில்லனை எதிர்த்து தன்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு நியாயம் கிடைக்கிறதுக்காக சென்னைக்கு வராரு விஷால். இதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்றது தான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு. இந்த படத்தோட பெரிய ப்ளஸ் பாயிண்டே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, 90s அப்புறம் 2000 வைபில் இருக்கிற மாதிரி இந்த கதை அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஆம்பளை படம் மாதிரியே ரொம்ப கலகலப்பா என்டர்டெய்னிங்கா இருக்கு இந்த படத்தை பார்க்கறதுக்கு. இந்த படத்துல எந்த ஒரு சோஷியல் மெசேஜும் சொல்ற மாதிரியெல்லாம் கிடையாது. பியூர்லி மக்கள் இந்த படத்தை பார்த்து நல்லா என்டர்டெயின் ஆகி சிரிக்கிற மாதிரி இந்த கதை அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். அவ்வளோ காமெடி சீன்ஸை அள்ளி தெளிச்சிருக்காங்க. சந்தானம என்னதான் நம்ம இப்ப ஹீரோவா பார்த்தாலும் அப்போ அவரு காமெடியனா ஹீரோவோட ஃப்ரெண்டா இருக்கும்போது எப்படி அவரோட பேச்சை நம்ம பார்த்து ரசிச்சோமோ அந்த பீரியடுக்கு இந்த படம் நம்மளை கொண்டு போகுதுன்னு சொல்லலாம். ஹீரோவோட சேர்ந்து எல்லாரையும் கலாய்க்கிறது, முடிஞ்சா ஹீரோவையே கலாய்ச்சி பேசுறது, கவுண்டர் கொடுக்கறது, ரைமிங்கா பேசுறதுன்னு எல்லாமே அடிப்போலியா பண்ணிருக்காரு. அந்த அளவுக்கு நம்மள அந்த பீரியடுக்கு இந்த படம் எடுத்துட்டு போகுது.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா விறுவிறுப்பாக போகுது. அதே சமயம் செகண்ட் ஹாஃப்ல விஷாலையும் சோனு சூடும் மோதிக்கிற சீன்ஸ் எல்லாமே நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு வந்திருக்காங்க. அதோட மனோபாலா போர்ஷன்ஸ் எல்லாமே செம காமெடியாகவும் ரசிக்கிற மாதிரியும் அமைஞ்சிருந்தது. வரலட்சுமி விஷால் மேலே ஆசைப்படுற பொண்ணா விஷால் பின்னாடியே சுற்றி வந்துட்டு இருக்காங்க. செகண்ட் ஹீரோயினா இவங்க பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருந்தது. அஞ்சலி என்னதான் விஷாலை பிரேக்கப் பண்ணாலும் சென்னையில் இவங்க ரெண்டு பேரும் சந்திக்கிற போது மறுபடியும் இவங்க லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. வரலட்சுமி இவங்களுக்கு நடுவில் வர்றதுன்னு காமெடியாக போர்ஷன்ஸ் அமைஞ்சிருந்தது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விஜய் ஆண்டனியோட மியூசிக் தான். இந்த படத்தோட பீரியட் அப்போ இவர் மியூசிக் டைரக்டராக மட்டும்தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. My dear lover song, அதுக்கப்புறம் சிக்கு புக்கு சாங்லாம் நம்ம தியேட்டருக்கு போய் பார்க்குறதுக்கு தப்பே கிடையாதுன்ற அளவுக்கு இருந்தது. ஏன்னா அப்படி ஒரு வைப் ஆகிற சாங்ஸாக அமைஞ்சிருந்தது. My dear lover சாங்கை விஷால் தான் பாடியிருக்காரு. இதுதான் இவர் பாடின முதல் சாங்கும் கூட. விஜய் ஆண்டனியோட பிஜிஎம் சாங்ஸ்னு எல்லாமே ஒரு மேஜிக்கல் டச் இந்த படத்தில் கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். ரிச்சர்ட் எம் நாதனோட சினிமாட்டோகிராஃபி ஃபென்டாஸ்டிக்காக இருந்தது. பிரவீன் அதுக்கப்புறம் ஸ்ரீகாந்தோட எடிட்டிங்கும் பக்காவாக இந்த படத்துக்கு அமைஞ்சிருக்கு. மொத்தத்தில் சுந்தர் சியோட ஸ்டைலில் காமெடியை மெயினாக வச்சு அதில் ஆக்ஷன் ரொமான்ஸ்னு சைடில் கொடுத்த ஒரு பக்கா கமர்ஷியல் என்டர்டெய்னிங் படமாக கொடுத்துருக்காரு. 13 வருஷம் கழிச்சு இந்த படம் ரிலீஸ் ஆகுறதுனால இந்த படத்தை பார்க்குறதுக்கு நாஸ்டாலஜிக்காகவும் அதே சமயம் 2 மணி நேரம் நம்மளை நல்லா சிரிக்க வைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதனால கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலியோட இந்த படத்தை பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க. முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட. வர்த்து வாட்சிங்னு தான் சொல்லுவேன், மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.